முத்தமிழ் இலக்கிய பேரவை குழுமங்கள் மற்றும் உலக முத்தமிழ் கூட்டமைப்பு இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஏழாவது உலக முத்தமிழ் மாநாடு மிக சிறப்பான முறையிலே சென்னை மாநகரத்திலே நடப்பது மிக மிக சிறப்பு. இந்த மாநாட்டில் வரவேற்புரையாற்றியிருக்கின்ற என்னுடைய எழுந்தகை நண்பர், அன்பு இளவர், எப்படி வேணாலும் சொல்லலாம், தமிழ் ஆர்வலர், பற்றாளர், சிறந்த பண்பாளர் முனைவர் இரா குறிஞ்சி வேந்தன் அவர்களே, தலைமை உரை ஆற்றியிருக்கின்ற, நான் என்ன பேச போறேன் என்ன பேச போறேன்னு அரை மணி நேரம் பேசியிருக்காரு. பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு பேசுறது ஒரு பாணி ஆயிடுச்சு. நிறைய பேர். தாழை இரா உதயநேசன் அவர்தான் அந்த நிறுவன தலைவர். நிறைய பேர் கட்சி நிறுவனம் போட்டுப்பாங்க, அந்த கட்சிக்கு நிறுவனர் அவரு, இந்த கட்சிக்கு நிறுவனர் அப்படின்ட்டு. நிறைய கட்சிகள் இப்பெல்லாம் வந்து ஒரு இயக்கம் என்பது சாதி சார்ந்த அமைப்புகளாக மாறிவிட்ட கட்சிகள் எல்லாம் உண்டு. ஆனால் தமிழை மையமாக வைத்து ஒருவர் இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கிறார் என்றால் உலக முத்தமிழ் கூட்டமைப்பு, அதற்கே ஒரு பெரிய கைத்தட்டல். இது மதம் கடந்த, சாதிகள் கடந்த, இனம் கடந்த, நாம் எல்லோரும் தமிழர் என்கிற அந்த ஒருமைப்பாட்டு உணர்வோடு உருவாகி இருக்கின்ற ஒரு கூட்டமைப்பு இந்த அமைப்பு. தமிழ் மாமை தாழை இரா உதயநேசன் ஐயா அவர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். கோட் சூட்டு டை AMERICA வில் இருக்கார்ல, AMERICA வில் இருக்காரு. நான் AMERICA வே இன்னும் பார்க்காம இருக்கிறேன். அது வரைபடத்துல பார்த்தேன். ஐயா அவர்கள் உலகம் முழுவதும் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுல இன்றைக்கு சென்னையில் நடத்துவது நாம் எல்லாம் பெற்றிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, ஒரு பேர். அதுல அடியேனாகிய என்னை ஒரு மருத்துவரை, முன்னாள் டிஎம்எஸ், மூணு மாசம் ஆக போகுது ரிட்டையர்மெண்ட் ஆகி, இப்ப இப்ப வந்து ஒண்ணும் வேலை இல்லை, சும்மா தான் இருக்கேன். அதனால அதெல்லாம் ஏன் பத்து மணிக்கு வந்தா போதும், ஒன்பது மணிக்கு வந்துட்டேன். வேலை இல்லையா, வீட்டுல சும்மா தான் வந்துருக்கேன், நான் வந்துட்டேன்னு சொன்னேன். இங்கே வந்திருக்கக்கூடிய முன்னிலையை வைத்து பேசக்கூடிய கவியமாமணி ஆர்வ தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்காரு. பெரிய நண்பர் தான், வயதில் மூத்தவர், பெரியவர்.
முனைவர் அப்புறம் திருமதி கலையரசி உதயநேசன் அவருடைய அருமை துணைவியார். எப்போதுமே அந்த இணையர் சேர்ந்து ஒரு இயக்கத்தையோ ஒரு அமைப்பையோ வளர்த்தால்தான் அது மேல் மேலும் வளரும். இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் போச்சு வச்சுங்க, ரெட்டை மாட்டு வண்டியில ஒண்ணு சரியா இருக்குன்னா கொஞ்சம் கஷ்டம். அதுதான் அவர் அழகா குறிப்பிட்டார். அவருக்கு கொல்லும் வகையெல்லாம் தோளோடு தோள் நின்று இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற திருமதி கலையரசி உதயநேசன் அவர்களுக்கு அவருடைய வணக்கங்கள். இயக்குனர் பிருந்தா சாரதி அவரை நான் பல கூட்டத்துல நான் பார்த்திருக்கிறேன். எப்போதும் ஒரு தாடியோட இருப்பாரு. எதற்கு அந்த தாடி வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல. எங்க ஊர் வந்து திருவெண்காடு, திருவெண்காடு பக்கத்துலதான் மயிலாடுதுறை மாயவரம். அங்க ஒரு தாடி வச்ச ஒரு பெரிய இயக்குனர் தெரியும், டி ராஜேந்தர். இப்ப விஜய் டி ராஜேந்தர் பேரெல்லாம் மாத்தி அவர் வந்து மைக்க பிடிச்சி பேச ஆரம்பிச்சாலே சும்மா டட்டனகா டட்டனகா தான். வடாய பச்சி வாழைக்கா பச்சி உன்ன பிச்சு பொட்டுடுவோம் பச்சின்னு அது அது வந்து ஒரு காலத்துல நான் படிக்கும் போதெல்லாம் ஓன்னு ஆயிடுச்சு வச்சு அந்த வசனம்லாம். இங்க இவரு ஒரு தாடி வச்சிருக்காருன்னு பார்த்தா சிறந்த சிந்தனையாளர். சொந்த ஊர் கும்பகோணம்னு யாருக்கு பேசுவோம் சொன்னாங்க. அவருடைய வசனங்கள் எல்லாம் புகழ்பெற்ற வசனங்களாக பல திரைப்படங்களில் வந்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் வந்து திண்டுக்கல் இளைய அண்ணன் ஆஹ் நடுவராக வீற்றிருந்த பட்டிமன்றங்கள், கலைஞர் டிவி பட்டிமன்றத்துல என்னோட பேசியிருக்கிறார். அந்த வகையில் அவர் என்னுடைய நண்பர், தமிழ் நண்பர், சிறந்த கவிஞர். நேற்றைக்கு கூட எழுத்தாளர், அதாவது அந்த கும்பகோணம் பக்கத்துல வாழ்ந்த தேனுகா என்பவரை பற்றி ஒரு இலக்கிய விமர்சகரை பற்றி அவர் போட்ட பதிவு அமைதியா பார்த்துட்டு போனாங்க. அப்படியே புரட்டி பார்த்துட்டே இருக்கும்போது சில விஷயங்கள் எல்லாம் எனக்கு கிடைத்தது. அப்படி சிறந்த ஹைக்கூ கவிஞராகவும் திகழக்கூடிய அவருக்கும் வணக்கங்கள். கவிஞர் ஜெய பாஸ்கரன் அவர்களே, கலைமாமணி விருது பெற்றிருக்கக்கூடிய வாழ்த்துங்க, எல்லாரும் ஒரு கைதட்டி வாழ்த்துங்க. பொதுவா வந்து ஒரு கலைமாமணி என்றாலே சில பேரு வாங்கிடுவோமா அப்படிம்பாங்க. வாங்கிடுவோமா அப்படின்னா சொல்லுங்க, வேணுமா கொடுத்துருவோம் அப்படின்னு. அப்படி இல்லாம நான் இந்த தடவை வந்திருக்கக்கூடிய அந்த பெயர் பட்டியல் லிஸ்ட பார்த்தேன், எல்லாமே தகுதியான நபர்களுக்கு தான் வழங்கப்படும். அந்த வகையில மகிழ்ச்சி ஐயா, உங்களுக்கு வந்து அந்த கலைமாமணி விருது கிடைத்திருப்பது. நான் அந்த ஊரை சேர்ந்தவன் தான். நீங்க சொன்ன மாதிரி சோழமண்டலம், நீங்க திருவாரூர், நான் திருவெங்காடு, ஒரு கொடவாசல் எல்லாம் பக்கம் தான். நான் திருவாரூர்ல ஒரு ஒரு வருஷம் ஜேடியா இருந்தேன். இந்த கோவிட் வந்த நேரத்துல நான் வந்து திருவாரூர் தான் ஜேடி, திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல. கொடவாசல்ல ஒரு ஜிஹெச் இருக்கு. அதை நான் எப்படியாவது முன்னேற்றணும்னு பார்த்து பார்த்து இது வரலும் முடியல.
இஎம்எஸ் போது பார்த்தேன், ஒரு எட்டு டாக்டர் போஸ்டிங்னா மூணு பேருக்கு மேல வரவே மாட்டாங்க. அஞ்சு பேர் போஸ்டிங் போட்டா ப்ளீஸ் ஜாயின் பண்ணவே மாட்டாங்க. எப்படியாவது மாத்தி விடுங்க சார், எப்படியாவது என்ன மாத்தி விடுங்க சார் அப்படின்னு சொல்லியே வேற எங்கேயா வாங்கி போயிடுவாங்க. திருத்துறைப்பூண்டியாவது போடுங்க, நான் என்ன குடவாசல் வேணாம், வலங்கைமானாவது போடுங்க, அங்க வேண்டாம் மாட்டேங்க. அந்த மாதிரி அந்த ஊரு குடவாசல், அந்த ஊர்ல இருந்து பிறந்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு முன்னணி இயக்குநராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல வெற்றி படங்களை தந்த லிங்குசாமி. ஐயா, எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தா அப்பா கேரக்டர் இருந்தா கொடுங்க. நாங்க அதை ஏற்றி கொடுத்துறேன். இப்ப நான் அறுபது தாண்டிட்டேன், சும்மா தலை டை கூட்டு வந்துருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை. அப்பா கேரக்டர். இப்போ சமீபத்தில் ஒரு திரைப்படம் பார்த்தேன், நல்லாதான் இருந்துச்சு. பைசன் காளமாடன். நான் இதுல ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன் இந்த இயக்குநர்கள் பாத்தீங்கன்னா எல்லாமே இதுக்கு ஆங்கில பெயர்கள் வைக்கிறாங்க? எனக்கு புரியல. நான் முதல்ல பைசன் வச்சனால போக வேண்டாம்னு நினைச்சேன். என்னடா இங்கிலீஷ் படமா இருக்குமோ பைசன் காட்டுமே. அது என்ன கொடுமைன்னு பாத்தீங்கன்னா, தீபாவளிக்கு ஒரு மூணு படம் வந்திருக்குன்னா மூணுமே இங்கிலீஷ் பேர் இருக்கு. டியூன்னு ஒரு படம் இல்லைன்னா டியூட் டியூட் அது நல்லா ஓடிட்டு இருக்கான். இன்னொரு பேர டீசல். ஏன்னா மண்ணெண்ணையாச்சும் பேரு கேட்டுக்கிறேன், மண்ணெண்ணைக்கு டீசலுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கு. ரெண்டுத்தையும் கொளுத்தி போட்டா பத்திக்கும் போது அதுக்கு அவர் டீசல் ஒரு பேரு, அது ஓடுதுன்றான். இந்த டியூடும் ஓடுதுன்றான். வசூல்ல வந்து நூத்தம்பது கோடி அவன் போயிட்டே இருப்பான் வாங்கி வந்து. அந்த மாதிரி இந்த பைசன் காளமாடன் காளமாடன் நல்ல தரமான படம் தான். நான் போய் பார்த்துட்டு வந்து அப்படியே திருப்பி ரெண்டாவது தடவை பார்க்கும் போல ஆஹ் ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணுது. ஏன்னா அந்த இளைஞர் வந்து அப்படி போராடி ஒரு மிகச்சிறந்த ஒரு கபடி வீரராக மாறி அந்த கிட்டாங்கிற ஒரு பேர் படம் பார்க்காதவங்க பாருங்க, வேற மாதிரி கொண்டு போறாங்க. அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது. ரொம்ப அற்புதமான சிந்தனையை வழங்கக்கூடிய, அதாவது தன்னம்பிக்கை, வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கின்ற வேட்கையுடைய தாகமுடைய இளைஞர்களுக்கு ஒரு நல்ல திரைப்படம் அந்த படம். அருமையா பார்க்கலாம். ஆகவே எல்லா இது ஐயா யாரு கண்ணன் வந்து இன்னைக்குதான் நான் சொன்ன மாதிரி யார் யார் அந்த கண்ணன், யார் அந்த கண்ணன் அப்படின்னு நான் எனக்குள்ள ஒரு கேள்விக்குறி இருந்தது. இன்னைக்குதான் நேரடியாக காமிச்சிருக்காங்க. அவரும் பார்த்தா தாடி வச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல சென்னை மருத்துவக் கல்லூரியில நான் மூன்றாம் ஆண்டு எம்பிபிஎஸ் படிக்கிறேன். ஹாஸ்டல்ல இருந்து போறோம் சினிமா பார்க்க. டேய் யாருக்கு ஒரு படம் வந்துருக்காண்டா, ஒரு மாதிரி த்ரில்லிங்கா இருக்கும், ஒரு மாதிரி சஸ்பென்ஷன் வந்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா அப்படி அது மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரி சீட்டு முடியில வந்து பார்த்து யார் வந்தது, யார் கண்ணன், கடைசியில கிளைமாக்ஸ் மறந்துடுச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சுல அந்த படம் பார்த்து. அதற்கப்புறம் அவருடைய பெயரை வந்து நான் வள்ளலார் சன்மார்க்க கூட்டங்கள்ல அழைப்புதல்களை நான் பார்த்திருக்கேன். யார் கண்ணன் சிறப்பு பேச்சாளர்னா அப்ப நான் கேட்டேன், வள்ளலாரை பேசுவாங்க, அருமையா அருமையா பேசுவாங்க. வள்ளலார் மட்டுமல்ல, சித்தர்களை பற்றி ஆய்வு செய்திருக்கின்ற நூல்களை பல செய்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த சிந்தனையாளர். சித்தர்களை ஆய்வு செய்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது ஒரு பெரிய பரந்த மனப்பான்மை உள்ளவர்களுக்கு தான் சித்தர்கள் மீது ஒரு ஈடுபாடு வரும். வாழ்க்கையினுடைய ஒரு நிலையாமை தத்துவத்தை நன்கு உணர்ந்தவர்கள். கட்டியழு மனைவியை கட்டியும் காலத்தச்சன் வெட்டி முறிக்கும் மரம் போல சரீரத்தை வீழ்த்தி விட்டால் கொட்டி முழக்கி அழுவார் மயானத்திற்கு அப்பால் எட்டி அடி வைப்பாரோ இறைவா. கட்சி திருவண்ணாமலை என்று சொன்னாலே அது ஒரு புண்ணிய பூமி. நினைத்தாலே முக்தி தரும் தலம்பாங்க. சிதம்பரத்துக்கு போய் தரிசனத்தால் தான் முக்தினா, நினைச்சாலே முக்தி தரக்கூடிய தலம் சொல்லுவாங்க. திருவாரூர்ல பிறந்தாலே முக்தியாங்க, காசியில போய் செத்தாதான் முக்தின்றான். ஆனா அவங்க பிறந்துட்டீங்க அப்படின்னா முக்தி. அந்த மாதிரி ஒரு சிறப்பு பெற்ற ஊரிலிருந்து வந்திருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அடியேனை கூப்பிட்டு இங்கே பேச வைத்திருக்கிறார்கள். நான் எதை பேசுவது? இங்கே என்னை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது குறிஞ்சிவேந்தன் அவர்கள் சொன்னார்கள், வள்ளலாரை பற்றி பல இடங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆதிராமில் வந்திருக்காங்க கூட ஒரு சொன்னாங்க. சைதாப்பேட்டையில ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பேசினாங்க, ஒரு சிறப்பு சொற்பொழிவு, ஒரு மணி நேரம் அருமையான பேச்சு. எதுல யூடியூப்ல பாத்தீங்கன்னா போடுவீங்க பார்த்துட்டு சொன்னாங்க. ஆமா, ஏன் வள்ளலார் மீது ஒரு ஈடுபாடு வந்தது அப்படின்னா, அது ஒரே ஒரு பாட்டு தான், நிறைய பாட்டு இருக்கு. இருந்தாலும் இப்படி எல்லாம் வந்து அவர் வருத்தப்பட்டிருக்காரு. ஆஹா, அப்படிப்பட்ட ஒரு மகான், ஒரு ஞானி, ஒரு மகானாக ஞானியாக மீதும் பற்று வைத்திருந்து உயிர் இரக்கத்தையே தன்னுடைய உயர்ந்த நோக்கமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த சிந்தனையாளர், முற்போக்கு சிந்தனையாளர் வள்ளலார்.